ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து ரெகுலராக தாத்தா வந்து நம்ம ஏரியாவில் தான் கருவாடு விற்றுட்டு வருவார். ஆனால் நல்லாயிருக்கும். இந்த சின்ன பெட்டியாக இருந்தால் கூட நிறைய கருவாடு இருக்கும். பாருங்க, என்ன நான் கருவாடு காட்ட போகிறாரு பாருங்க. இது என்ன கருவாடு தாத்தா?
பாருடா அது.
பாறையா?
ம்.
ஓ, இந்த தேங்காய் பாறைன்றாங்களா தானே?
ஆ ஆ.
நசுக்கி போடணுமா அப்படியே வைக்கணுமா? இது குழம்பு
நசுக்கி போடா தர.
நசுக்கி போடணுமா? எவ்வளோ இது? கால் கிலோ?
ஐம்பது ரூபா.
சரி, கால் கிலோ கொடுங்க. அது வேற என்னென்ன கருவாடு இருக்கு?
நெத்திலி.
நெத்திலியா?
ம்.
இருங்க, இது வருங்க. நெத்திலி கருவாடு எல்லாம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. இது வந்து முருங்கைக்காய் சுதும்பு, இதுவும் நல்லா இருக்கும். இது வந்து தேங்காய் பாறை, இது இதுவும் நல்லா இருக்கும். இது நார்மலாகவே இந்த குழ இது மீன் குழம்பு நல்லா இருக்கும்.
ம் ஆமாம்.
ஆ, இது வந்து பார்த்திங்கன்னா நெத்திலி மீனுங்க. இது நம்ம ரெகுலராக வந்து செஞ்சுட்டு இருப்போம். நெத்திலி நல்லாயிருக்கும். இன்னைக்கு தாத்தா எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இது வந்து வாழைக்கருவாடு. இது வந்து வாழைக்கருவாடு நல்லா பட்டை பட்டையாக இருக்குது பாருங்க. நல்லா பெருசாக பட்டை பட்டையாக இருக்குது. பெருசாக போடு தாத்தா, சின்ன சின்னதாக வேணா.
ஸ்பெஷல் எங்கே ஒன்று ஆ வந்து ஆடி போடுவோம்.
இதுவா? இது வாழைக்கருவாடு நானா? அது இது வாழைக்கருவாடு. இது வந்து கால் கிலோ எழுபது ரூபாவாம். எழுபது ரூபாவா தாத்தா இது கால் கிலோ?
ம் ஏழு ஏழு ரூபா.
இது வந்து இந்த கருவாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜுரம், சளி அந்த மாதிரி எல்லாத்துக்குமே நல்லது.
ம் ம்
இந்த கருவாடு போடுங்க.
ஆமாம், பாரு டைம்
ஒன்னே ஒரு ஆறு தான் ஏறிக்குது மேலே.
டைம் போகிறேன்.
இது ஒரு கால் கிலோ வாங்கிட்டேன். முருங்கைக்காய் சுதும்பு கொடுங்க தாத்தா ஒரு கால் கிலோ.
பூச்சை போட்டால் பைசா போட்டான்.
புதுசுன்னா பழசுன்னா?
இது வந்துருந்து வேகமாக போச்சு.
ஆ சரி, இதுவே கு இது குத்துரு, இது கீழே குத்து குத்துரு.
அது அறுபது ரூபா இருக்குது, இது ஐம்பது ரூபா.
ஆ ஆ ஐம்பது ரூபா போடு. இது வந்து நல்லா காஞ்சிட்டு இருக்குங்க, அதனால தாத்தா இது எடுத்துட்டு வந்திருக்காரு. இதுவும் நல்லா தான் இருக்கும், இதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
ம்.
ஆனால் நான் வாங்குறது பார்த்தீங்கன்னா இது இதுதான் வாங்குறேன் இப்போ. இந்த இதுதான் வாங்குறேன் இப்போ, இந்த கருவாடு தான் வாங்குறேன். இதெல்லாம் வெயில் டைமில் நல்லா கூழுக்கு வச்சு மு கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் போட்டு கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதுவும் கூட வந்து ஒரு முட்டை வேக வச்சு சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். கட்டு கருவாடு வாங்குறியா தாத்தா கிட்ட? நம்ம சப்ஸ்கிரைபருங்க யாருன்னா பார்த்தீங்கன்னா தாத்தா கிட்ட கருவாடு வாங்கிக்கோங்க, சூப்பராக இருக்கும். நம்ம கேட்டால் கம்மி பண்ணியே போடுவார். நீங்கள் எங்கே இருக்கீங்க தாத்தா? என்ன ஊரு?
வே வேடர் வேடர் வேடர்.
எங்க? வேடல்லேருந்து வராராம்ப்பா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து தாத்தா கிட்ட ரெண்டு கருவாடு வாங்கியிருக்கேன். இதுதான் குழம்பு வைக்கணும். நான் நாளைக்குன்னா நாளைக்கு தான் வைக்கணும். மறக்காம நீங்க யாருன்னா தாத்தா பாத்தீங்கன்னா தாத்தா கிட்ட கருவாடு வாங்கிக்கோங்க. நல்லா நல்லா இருக்கும் கருவாடு. பார்த்தும் கம்மி பண்ணி தான் போடுவாரு.
ம்
எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க தாத்தா. ஆஹ் உங்க பேர் என்ன தாத்தா?
முன்சாமி தான்.
தாத்தா பேர் முன்சாமியா. மறக்காம வாங்கிக்கோங்க தாத்தா கிட்ட, சரிங்களா? தாத்தா வந்து பாத்துக்குங்க அப்படியே. நம்ம சப்ஸ்கிரைபருங்க எல்லாருமே.
கருவாடுலாம் நல்லா இருக்குடா.
கருவாடு நல்லா இருக்கும்.